விஜய்க்காக தையல்காரர் செய்த நெகிழ்ச்சியான செயல் இணையத்தில் குவியும் பாராட்டுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் ஆணையம் கட்சிகளுக்கான சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. அனைவரும் எதிர்பார்த்திருந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு whistle சின்னத்தை ஒதுக்கியுள்ளது தேர்தல் ஆணையம். Whistle சின்னம் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருப்பது அவரது தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மிகுந்த உற்சாகத்தை கொடுத்துள்ளது. ஏற்கனவே vijay அவர்கள் பிகில் படத்தில் நடித்திருந்தார். அந்த படத்தில் வரும் கப்பு முக்கியம் பிகிலு என்ற வசனம் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது. அதோடு கோட் படத்தில் இடம்பெற்ற whistle போடு என்ற பாடலும் மக்கள் மத்தியில் பிரபலமாகி இருக்கிறது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் whistle சின்னத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்துவது மிக எளிது. தற்போதிலிருந்தே தமிழக வெற்றி கழக தோழர்கள் whistle சின்னத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது தையல்காரர் ஒருவர் whistle சின்னத்தை விளம்பரப்படுத்த ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளார். Whistle சின்னத்தை துணிகளால் தைத்து அசத்தியிருக்கும் வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தையல்காரரின் திறமைக்கு இணையத்தில் லைக்குகளும் குவிந்து வருகிறது.